நண்பா, நான் கண்டிப்பாக டைரக்டர் ஆவேன். கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு பிக்கஸ்ட் ஒரு, அதாவது வேர்ல்டு வைல்டே இந்த படத்தை பார்த்து மிரள வைப்பேன். இது என்னுடைய கனவு. என் கனவு.
நண்பர்களே பாருங்க, தம்பியோட ஹெல்மெட்டை ஏதோ ஒரு தெருநாய் தூக்கிட்டு போயிருச்சு. அந்த தெருநாய் நாயில லாரி அடிபட்டு செத்துருவோம் நண்பர்களே. இப்போ அது என்ன விஷயம்னா, தம்பியால ஹெல்மெட் போட முடியாது. அதனால அதிகாரிகள் யாரும் தம்பியை மடக்க வேணாம். தம்பிக்கு
பாண்டிச்சேரி கொத்தனார் தூக்கி போட்டு கொத்தனார்.
ஏய், நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன். முடியலன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன்.
பாருமா, நம்ம தான் நம்ம ஊர்ல இருந்தே குண்டடம் ஒரு வாடகை. குண்டடத்துல நம்ம தான் எப்பவுமே, நம்ம தான். டைமிங்னா எப்பவுமே நம்ம தான்.
என்னங்கடா பண்றீங்க? அக்கா வந்திருக்கண்டா, வால்யூமை ஏத்துங்கடா. ஏ டண்டனக்கா டனக்குனக்கா டண்டனக்கா டனக்கு ஏ.
ஃப்ரெண்ட்ஸ் அல்வர் சாட்டிங் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் என்ன சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதோ வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரடு கரட்டில் இருக்குது காம்பு, கண்டிப்பாக நீ வந்து ஊம்பு.
நண்பர்களே, நான் என்னோட ஐடியை மாற்றலான்னு இருக்கேன். டிக்டாக் கோபி வந்து வாஸ்துப்படி சரியில்லை. அதனால் வந்து ஒரு நல்ல பேராக வைக்கலான்னு இருக்கேன். நீங்கள் வந்து ஏதோ ஒரு பேரை வந்து சலக்குன்னு யோசிச்சு வைங்க, சலக்கு சலக்குன்னு, சரிங்களா? அந்த பேர் நான் வச்சுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், என்ன பண்ணுறீங்க? அலப்பற சாடே ப்ரோ. இப்போ வர வர வீடியோ வரலன்ட்டா ஏன்டா வந்து என்னோடய வீடியோ யாரும் பார்க்கக்கூடாது. ஏன்டா நான் வர வர அழகாக நான் மாறிட்டு வரேன். அதனால என்னோடய அழகை நீங்கள் வந்து பொறாமப்பட்டு கண்ணு வச்சிட்டிங்கன்னா வந்து அப்புறம் என் அழகெல்லாம் போயிடும்.
3 சக்கர வாகனத்துல ஆட்டோடா, 4 சக்கர வாகனத்துல பஸ்ஸுடா, 2 சக்கர வாகனம் பைக்குடா, 1 சக்கர வாகனம் எதுவுமே இல்லடா.